Super star Rajinikanth Gnanavel கூட்டணியில் உருவாகி வரும் படம் வேட்டையன். இந்த படத்தோட டைட்டில் சமீபத்தில் வெளியான நிலையில படத்தோட ஷூட்டிங் தற்போது தூத்துக்குடியில் நடந்துட்டு வருது. இந்த ஷூட்டிங்கிற்காக உற்சாகமாக கிளம்பி போன நடிகர் ரஜினிகாந்த் சில தினங்களிலேயே விஜயகாந்த் காலமானதை ஒட்டி சென்னை திரும்பினார். விஜயகாந்துக்கு நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினார் நம்ம சூப்பர் ஸ்டார். விரைவிலே அவர் வேட்டையன் படத்தோட ஷூட்டிங்கில் இணைய இருக்கார். ஜெயிலர் படத்தோட சூப்பர் டூப்பர் வெற்றியை தொடர்ந்து தன்னுடைய மகள் ஐஸ்வர்யா ரஜினி இயக்கத்தில் லால் சலாம் படத்தில் கேமியோ கேரக்டரில் நடிச்சிருக்காரு ரஜினி. படத்தில் மொய்தீன் பாய் என்ற கேரக்டரில் நடிச்சிருக்காரு. இந்த படம் பொங்கலுக்கு வெளியாக உள்ளதா தெரிவிக்கப்பட்ட நிலையில படத்தோட ரிலீஸ் தள்ளி போயிருக்கு. இந்த நிலையில அடுத்ததாக பார்த்தீங்கன்னா Thalaivar 170 படத்தில் நடிச்சிட்டு வராரு நம்ம ரஜினி. இந்த படத்தில் அமிதாப் பச்சன், ஃபகத் ஃபாசில், ராணா, மஞ்சு வாரியர், ரித்திகா சிங், துஷாரா மேலும் முக்கியமான சில பேரெல்லாம் இந்த படத்தில் நடிச்சிட்டு வராங்க. நடிகர் ரஜினிகாந்தோட ஜெயிலர் படம் நெல்சன் திலீப்குமார் இயக்கத்தில் கடந்த ஆண்டில் வெளியாகி ரசிகர்களோட அதிகமாக ரொம்பவே கவர்ந்த படம் இது. இந்த படத்தில் ரிட்டையர்ட் ஜெயிலராக நடிச்சிட்டு இருந்தார் நம்ம ரஜினி. மேலும் ரம்யா கிருஷ்ணன், மோகன்லால், சிவராஜ்குமார், ஜாக்கி ஷெராப் உள்ளிட்ட லீட் கேரக்டரில் இந்த படத்தில் நடிச்சிட்டு இருந்தாங்க. நீண்ட ஆண்டுகளுக்கு பிறகு ரஜினியோட இணைந்து நடிச்சிருந்தாரு ரம்யா கிருஷ்ணன். இந்த ஜோடியும் சிறப்பான வரவேற்பை பெற்றது. படத்தில் வசந்த் ரவி வில்லனா அமைந்தது எதிர்பார்க்காத விதமாக அமைஞ்சிருந்தது ரசிகர்களுக்கு. இந்த படத்தை தொடர்ந்து லால் சலாம் படத்தில் நடிச்சிருந்தாரு நம்ம ரஜினிகாந்த். தன்னுடைய மூத்த மகளோட ஐஸ்வர்யா இயக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் முக்கியமான ரோலில் ரஜினி நடிச்சிருந்தார். இந்த படம் விரைவிலே ரிலீஸ் ஆகிருக்கு. இந்நிலையில் இந்த ஆண்டிலே ஞானவேல் இயக்கத்தில் ரஜினி நடிச்சு வரும் வேட்டையன் படமும் ரிலீஸ் ஆக இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த படத்தோட ஷூட்டிங் விரைவிலே நிறைவேற்ற உள்ளதா சொல்லப்படும் நிலையில ஏப்ரல் அல்லது மே மாதத்தில் படம் ரிலீஸ் ஆக உள்ளதா சொல்லப்பட்ட நிலையில இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படத்துடைய இந்த ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் அல்லது அக்டோபர் மாதத்துக்கு தள்ளி போக உள்ளதா தகவல் தெரிவிக்கிறாங்க. குறுகிய கால தயாரிப்பிலே இந்த படம் திட்டமிட்டப்பட்ட நிலையில படத்தோட ரிலீஸ் தேதி தள்ளி போக உள்ளதா சொல்லப்படுது. படத்தோட ரிலீஸை தீபாவளி பண்டிகையொட்டு படக்குழுவினர் திட்டமிட்டிருப்பதாகவும் படம் கதைக்கு முக்கியத்துவம் தரப்பட்டு எடுத்துப்பட்டு வருவதாலும் இந்நிலையில இந்த படம் ஜெயிலர் படத்தோடைய வசூலை முறியடிக்குமான்னு சொல்லிட்டு இப்போ ரொம்பவே எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கு. இந்த படத்தை தொடர்ந்து lokesh Kanagaraj இயக்கத்தில் Thalaivar 171 படத்தில் கமிட் ஆயிருக்கு ரஜினிகாந்த். இந்த படத்தோட ஷூட்டிங் ஏப்ரல் மாதத்தில் துவங்கும் என முன்னதாக lokesh Kanagaraj உறுதிப்படுத்தியிருந்தார். இதற்கான ஸ்கிரிப்ட் வேலையில தற்போது அவர் ஈடுபட்டிருக்காரு. ஏப்ரல் மாதத்தில் படத்தோட ஷூட்டிங் துவங்குவதற்கு முன்னதாக படத்தோட டைட்டில் டீசர் பிரம்மாண்டமாக வெளியாகும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. இந்த படத்தோட மேக்கிங்கை சிறிது காலம் எடுத்துக்கொண்டு அதுக்காக அந்த மேக்கிங்கை செய்ய போகிறதா லோகேஷ் சொல்லியிருக்காரு. நீங்கள் தலைவரோட எந்த படத்துக்காக வெயிட் பண்ணுறீங்கன்றதை மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். மேலும் சேனலை ஒரு முடிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.